மாவட்டம் முத்தநாயக்கன்பட்டி பெருமாள் கோயில் மாட்டுச் சந்தைக்கு வந்திருக்கோம். சேலம் மாவட்டம் முத்தநாயக்கன்பட்டி பெருமாள் கோயில் மாட்டுச் சந்தை. பால் மாடு, சினை மாடு, நாட்டு மாடு, எருமை அனைத்து ரகமும் இங்கே விற்பனைக்கு உள்ளது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் சென மாடு, பால் மாடுங்க. ஐயா என்ன ரேட்டுங்க ஐயா சொல்கிறீங்க?
தொண்ணூறாயிரம்.
தொண்ணூறாயிரம். என்ன ரேட்டு கேட்குறாங்க
எழுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கேட்கலீங்க.
ஐயா? ஒரு அச்சப் மாட்டுக்குது, என்ன ரேட்டுங்க ஐயா இது?
என்னங்க அறுபது ரூபா சொல்லுதுங்க.
என்ன ரேட்டு சொல்கிறீங்க? அறுபது ரூபா. என்ன ரேட்டு கேட்குறாங்க?
ஐம்பதாயிரத்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஐம்பதாயிரத்துக்கு கேட்டுக்கிறாங்க. என்ன சந்தைங்க ஐயா இது?
ஃபைனல் ஐம்பத்தி மூணுனா பிடிச்சிக்கானுட்டு இருக்கிறேன்.
ஐம்பத்தி மூணு பிடிச்சிக்கலான்னு. என்ன ரகத்து மாடுங்க ஐயா இது?
என்னங்க
என்ன ரகம் இது?
German breed,
German breed. எத்தனை லிட்டர் பாலுங்க ஐயா கறக்கும்?
பத்து லிட்டர் பால்.
பத்து லிட்டர் பால் கறக்கும். ஐயா அச்சப்புக்கும் ஜெர்சிக்கும் என்ன ஐயா மாடு டிஃப்ரெண்ட்டு?
ஆ ஆ
இந்த மாட்டுக்கும் அந்த மாட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு?
இது கொம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும், பால் ரேட் நல்லா வரும். போடியில் வந்து ரேட்டு பால் கொஞ்சம் ஃபேட் கம்மியாக வரும்.
கம்மியாக வரும், ஃபேட்டு கம்மியாக வரும்.
சொசைட்டி ஊற்றுறது.
சரி சரிங்க சரிங்க, நன்றிங்க. ஆ ரெண்டு மாடு வச்சுட்டு இருக்கீங்க, என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
ரெண்டும் ஜோடியாக அப்படியே எண்பத்தி ரெண்டு ரூபா சொல்லியிருக்குதுங்க.
எண்பத்தி ரெண்டு ரூபா சொல்லியிருக்கீங்க.
ம்
என்ன ரேட்டுன்னா கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்கீங்க?
எழுபத்தஞ்சுனா கொடுத்துர்லான்ட்டு இருக்கிறேங்க.
எழுபத்தஞ்சுனா.
ஆமாம்.
என்ன ரகத்து மாடுண்ணா ரெண்டு மாடும்?
இது வந்து ஜெர்சி, இது செம்பூத்து கிராஸு.
ஜெர்சி. இது செங்குத்துக்கிற. அண்ணா ரெண்டுக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட்டு?
இது என்னங்க கொஞ்சம் ப்ரீடு வந்து ஜாதி மாடில் வரும் இந்த ஜெர்சி.
ஜெர்சி கிராஸ் டைப்பில் வரும்.
இது கிராஸ் டைப்பில் வரும். ஆமாம்.
பால்லாம் எப்படிண்ணா?
பால் இது பத்து லிட்ரு வருங்க செம்பூத்து.
பத்து லிட்ரு கொண்டது. இது ஜெர்சி
ஆமாம், பத்து லிட்ரு. ஜெர்சி நாலு மாதம் செக்கப்பு, ஆறு லிட்ரு பால் இருக்குங்க.
நாலு மாதம் ஆறு லிட்ரு பால்.
ம் ஜெர்சி தலசனுங்க.
எத்தனாவது ஈத்துண்ணா?
இதுவும் தலசன், இதுவும் தலசன்.
தலசு. ரெண்டுமே தலசு மாடுங்களா?
தலசன் தான் ரெண்டுமே. நாலு நாலு பல்.
நாலு நாலு பல்லு.
ம்
சரிண்ணா, நன்றிண்ணா.
ஆ thanks.
ஹெச்எப்லாம் மொட்டை மாடு, பால் பத்து லிட்டர் இருக்கு.
மொட்டை மாடு. ஆ
விலை நாற்பத்தி ஏழு ரூபா சொல்லிச்சு.
நாற்பத்தேழு ரூபா. என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
ஒரு நாற்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
நாற்பது ரூபாய் கொடுத்துருவீங்க.
ஆமாம், பத்து லிட்டருக்கு மேலே இருக்கும்.
எத்தனை லிட்டர் பால் கறக்கும் தன்மை கொண்டது? பத்து லிட்ரு. அச்சப் மாடுங்களா?
ஆமாம், ஹெச்எப்லாம் மொட்டை, சுழி சுத்தம்.
மொட்டை மொட்டை மொட்டைக்கும் கொம்புக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட்டு?
கொம்பு எல்லாம் ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் இல்லை.
ஆ
கொம்பு மாடு கொஞ்சம் கிளைமேட்டுக்கு தாங்கும்.
கிளைமேட்டுக்கு தாங்கும்.
இது கொஞ்சம்
ஒரு மாட்டை வாங்கும்போது நடக்க வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. மடியெல்லாம் பயங்கரமாக இருக்குது.
ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க.
நாற்பத்தேழு ரூபாய்க்கு கேட்டுருக்குறாங்க. மடி பயங்கரமாக இருக்குது.
அது பாதுகாப்புக்கு போயிருக்குது.
ஹெச்எப்பு விற்பனை பண்ணிட்டாங்க.
பேஸ்ட் போட்டுருந்தா போட்டு சொல்றது. இதெல்லாம் பேஸ்ட்டு போடல குட்டி.
என்னென்ன ரேட் சொல்லிட்டுக்கிறீங்க?
விலை ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
என்ன ரேட்டுக்கு நான் கேட்குறாங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க.
நீங்கள் என்ன ரேட்னா கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறீங்க?
ஏதோ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சேர்ந்து தான் கொடுக்குறது.
ஆயிரம் ரெண்டாயிரம்.
ஆ,
என்ன ரகத்து மாடுண்ணா அது?
இதுக்கு சிந்து ஜட்ஜி தாங்க.
சிந்து சர்ஜு.
ம், இதே ஊர் தாங்க.
என்ன ஊர்லேருந்துண்ணா பிடிச்சிட்டு வரீங்க? இதே ஊர். எத்தனை லிட்டர்ண்ணா பால் கறக்கும்?
பால் ஒரு பன்னெண்டு லிட்ரு வருதுங்க. மூணு மாதம் செக்கப்.
மூணு மாதம் செக்கப்பு.
ம்.
பிளாக் ஃபுல்லாக பிளாக்காக இருக்குது.
ஆ,
சந்தைக்கெல்லாம் எந்தெந்த சந்தைக்குனாலாம் போகிறீங்கண்ணா?
சந்தை வந்து சிந்தாமணி, காந்திபுரம்.
ரெண்டு சந்தைக்கு தான் போகிறீங்க, சிந்தாமணி, காரியமங்கலம். சரிண்ணா. செக்கப்பு மூணு மாதம் செக்கப்பு. மடியெலாம் நல்லாயிருக்கு. அண்ணா இது எத்தனாவது கன்றுண்ணா?
இது ஒரு நாலாவது கன்றுங்க.
நாலாவது கன்று. ரெண்டுங்களே நாலாவது கன்றுங்களா? சரிண்ணா. பாலில் எத்தனை லிட்டர் பால்ண்ணா கறக்கும் தன்மை?
இந்த மாடு பன்னெண்டு லிட்ரு வருங்க.
பன்னெண்டு லிட்டருக்கு வரும். சரி சரி. ஹெச்எப் ரகம் விற்பனை செஞ்சு கட்டி வச்சுருக்குறாங்க. பார்த்துட்டு இருக்கிற மாடெல்லாம் பார்த்தீங்களா, விற்பனை செஞ்சு எல்லாம் கட்டி வச்சுருக்குறாங்க. பால் மாடு எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது. சேலம் மாவட்டம் முத்தநாயக்கன்பட்டி பெருமாள் கோயில் மாட்டுச்சந்தை. எல்லாம் விற்பனை செஞ்சு கட்டுற மாடுங்க.